பாசிசமும் பாயாசமும் செட்டிங் வச்சு விளையாடுறாங்களா? இருந்தாலும் உனக்கு ரொம்ப தில்லுதான்ப்பா. அரசியல்ல நிரந்தரமான எதிரியே இல்லைன்னு கூட்டணிக்கு விஜய் அவரை அச்சாணியா பேசியிருக்காரு. எந்த கட்சியை பத்தி அவர் பேசியிருக்காருன்னு பார்த்தலாமா? அரசியல்ல எதுவும் நிரந்தரம் இல்ல, அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்ல, நிரந்தர எதிரியும் இல்ல. அரசியல் களத்துல யார் யாரை எதிர்ப்பாங்கன்னு எப்பவும் யாருக்குமே தெரியாதுன்னு தவெக ரெண்டாவது ஆண்டு தொடக்க விழாவுல தலைவர் விஜய் அவர் பேசியிருக்காரு. இதனாலேயே விஜய் அவர் அரசியல் கூட்டணிக்கு தயாராகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுந்திருக்கு. சென்னையில தமிழக வெற்றி கழகம் கட்சியோட முதலாவது ஆண்டு விழா நடந்துட்டு இருக்கு. இந்த விழாவுல பேசின விஜய் அவரு மக்களுக்கு பிடிச்சு போன ஒருத்தர் அரசியலுக்கு வந்தா சில பேர் எதிர்க்கிறாங்க, என்னை எப்படி வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் குழப்பத்திலயும் இருக்காங்க. பணம் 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 மட்டுமே குறிக்கோளா போயிட்டு இருக்கு. இந்த பண்ணையார் எல்லாத்தையுமே அரசியலை விட்டு போக வைக்கிறது தான் நம்மளோட முதல் வேலை. அண்ணா எம்ஜிஆர் கட்சி தொடங்குனதப்போ பின்னாடி இருந்தவங்க எல்லாருமே இளைஞர்கள் தான். மக்களோட பிரச்சனைகளை பத்தி கவலைப்படாம பணத்தை மட்டுமே குறியா வச்சிருக்கிற பண்ணையார்களை முதல்ல அகற்றணும். நம்ம அரசியலுக்கு வந்தது ஒரு சில பேருக்கு எரிச்சலை கொடுத்திருக்கு. சீக்கிரமாவே நம்ம பூத் கமிட்டி மாநாட்டை நடத்த போறோம். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பண்ணையார்கள் தான் பதவியில இருப்பாங்க. இப்ப பதவியில இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணையாரா மாறிடுறாங்க. எந்த மொழி வேணும்னாலுமே நம்ம கத்துக்கலாம், அது தனிப்பட்ட உரிமை. கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில அரசோட மொழி கொள்கையை கல்விக் கொள்கையை கேள்விக்குறியாக்கி வலுக்கட்டாயமா திணிச்சா எப்படி ப்ரோ? எந்த பெரிய கட்சிக்கும் சலைச்சதல்ல தவெக. சீக்கிரமாவே பூத் கமிட்டி மாநாடு நடத்திருக்கோம். தவெக பூத் கமிட்டி மாநாட்டுக்கு அப்புறமா எங்களோட பலம் எல்லாருக்குமே தெரியும். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தவெக ஒரு புதிய வரலாற்றையே படைக்கும். தமிழ்நாட்டோட முதன்மையான அரசியல் கட்சியா தவெக உருவெடுத்து வருது. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தவெக புதிய வரலாறு படைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல்கள் மாதிரி புரட்சியே நடக்கும். இங்க எவ்வளவு சீரியஸான ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அதாங்க பாசிசமும் பாயாசமும் நம்ம கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியும் பேசி செட்டிங் செஞ்சுட்டு சோசியல் மீடியாவுல ஹேஷ்டேக் போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. தினம் தினம் இதை சொல்லியே சோசியல் மீடியாவுல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பாசிசமும் பாயாசமும் செட்டிங் வச்சு விளையாடுறாங்க. இதெல்லாம் நம்ம நம்பணுமா? இவங்க அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்குவாங்களாமா? மக்கள் அதை நம்பணுமா? What bro, it's very wrong bro. இதுக்கிடையில நம்ம பசங்க உள்ள போய் ஹேஷ்டேக் டிவிகே ஃபோர் டிஎன்னு சொல்லி சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. யார் சார் நீங்களா? எங்க சார் இருக்கீங்க? ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி. மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போன ஒருத்தன் அரசியலுக்கு வந்தா மக்களுக்கு பிடிக்க தானே செய்யும். அரசியல்னு எடுத்துக்கிட்டோம்னா எதுவுமே நிரந்தரம் இல்ல. அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்ல, நிரந்தர எதிரியும் இல்ல. அரசியல் களத்துல யார் யாரை எதிர்ப்பாங்கன்னு எப்பவும் யாருக்குமே தெரியாதுன்னுலாம் பேசுவாங்க. ஆனா விஜய் அதே கருத்தை இந்த முறை வச்சிருக்காரு. அப்படின்னா விஜய் கூட்டணிக்கு ரெடி ஆகுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வந்திருக்கு. ஆனா விஜய் கூட்டணி வச்சா யார் கூட வைப்பாரு? நிரந்தர எதிரி இல்ல அப்படிங்கிறது திராவிட கட்சிகளுடனா, விசிக மாதிரி திமுகவோட கூட்டணி கட்சிகளோடயா, இல்ல கொள்கை எதிரி பாஜகவோடையான்னு இப்படி கேள்வியெல்லாம் வராம எல்லாம் இல்ல. ஒரு அரசியல் கட்சியோட பெரிய பலமே கட்டமைப்பு தான். ஆலமரம் மாதிரி ஒரு கட்சி வந்து பலமா இருக்கணும் அப்படின்னா அதோட விழுதுகளோ வேர்களோ பலமா இருக்கணும் இல்லையா? அப்படிதான் இப்ப நம்ம கட்சியை பலப்படுத்திட்டு இருக்கோம்.
இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம மேல. அது என்னன்னா, நம்ம மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே இளைஞர்களா இருக்கிறாங்களாமா. ஆமா, இளைஞர்கள் தான். அதுக்கு என்ன இப்போ? அறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பிச்சப்போ அவங்க பின்னாடி இருந்ததும் இளைஞர்கள் தான். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சப்போ அவங்க பின்னாடி இருந்ததும் இளைஞர்கள் தான். இந்த இளைஞர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஆண்டுகள்ல மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிச்சு. அது ஒரு வரலாறு. இப்போ இன்னொரு கம்ப்ளைண்ட், அது என்னன்னா, நம்ம கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்துல இருந்து வந்தவங்களாமா. அதே தான் இங்கேயும் சொல்றேன், ஏன் வரக்கூடாது? சாதாரண குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான் நிறைய பெருசு பெருசா சாதிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்றேன். Stay tuned.